தமிழக அரசியலில் அண்மை காலமாக பாஜக மற்றும் அதிமுக ஆகிய இரு முக்கிய கட்சிகளுக்கிடையேயான கூட்டணியின் நிலைமை பேசுபொருளாக மாறியுள்ளது. கடந்த சில வாரங்களாகவே இந்த கூட்டணியில் சீரான ஒத்துழைப்பு இருக்கின்றதா அல்லது பிளவு ஏற்பட்டுள்ளதா என்ற கேள்விகள் எழுந்து கொண்டிருந்தன. இதனை மையமாக கொண்டு தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த தலைவராக விளங்கும் உள்துறை அமைச்சர் amitshah தமிழக பாஜக நிர்வாகிகளிடம் முக்கியமான உத்தரவை அறிவித்துள்ளார். amitshah நேரடியாகவும் அதிகாரப்பூர்வமாகவும் கூறிய செய்தி மிகவும் தெளிவானது. எந்தவிதமான கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதிமுகவுடன் இணக்கமாக செயல்பட வேண்டும் என்ற வகையில் மாநில நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. மதுரை மற்றும் சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் அவர் பங்கேற்ற ஆலோசனைகளில் மற்றும் தேசிய தலைமை அலுவலகத்திலிருந்து வழங்கப்பட்ட புதிய உத்தரவு பாஜகவின் நிலைப்பாட்டை வெளிப்படையாக காட்டுகிறது. அதாவது, தமிழகத்தில் என்டிஏ கூட்டணியை வலுப்படுத்த அதிமுக தலைமையை ஏற்கும் வகையில் பாஜக செயல்பட உள்ளது. இந்த உத்தரவை தொடர்ந்து பாஜக தொண்டர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் அதிமுகவின் பொதுக்கூட்டங்கள் மற்றும் பேரணிகளில் தீவிரமாக பங்கேற்று வருகின்றனர். எடப்பாடி பழனிசாமியின் மேட்டுப்பாளையம் பேரணியில் பாஜகவின் முக்கியமான தலைவர்கள் எல் முருகன், NainarNagendran, வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டது பாஜக தற்போது அதிமுகவின் தலைமையை ஏற்க தயார் எனும் புதிய அரசியல் சைகையை வெளிக்காட்டுகிறது. இந்த ஒத்துழைப்பு நிலையை பாசிட்டிவாக பார்த்தாலும் அதன் பின்னணியில் பதற்றங்கள் மறைந்திருப்பதும் உண்மைதான். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணியின் கீழ் இருபது தொகுதிகளில் போட்டியிட்டு நான்கு இடங்களில் வெற்றி பெற்றது. தொடர்ந்து பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை கோர திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. இது அதிமுகவிடம் எதிர்பாராத அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது என கூறப்படுகிறது. மற்றொரு முக்கிய அம்சம் பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை. அவர் தற்போது எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சார நிகழ்வுகளில் பங்கேற்கவில்லை. அண்மையில் NainarNagendran நடத்திய ஊழியர் கூட்டத்தில் அவர் பங்கேற்காததையும் அதில் பிற தலைவர்கள் உரையாற்றியதையும் அரசு வட்டாரங்கள் கவனிக்க தவறவில்லை. இது பாஜகவுக்குள் உள்கருத்து வேறுபாடுகள் உள்ளதை காட்டுகிறது. பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்குள் அதிக எதிர்பார்ப்புகள் உள்ளன. தேர்தலுக்கு பிறகு அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அவர்கள் அதிமுக நிகழ்வுகளில் தீவிரமாக பங்கேற்கின்றனர். பாஜகவின் மூத்த நிர்வாகி ஒருவர் கூறியது போல, அதிமுகவுக்கு தனியாக பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றால் அது நிச்சயமாக கூட்டணி ஆட்சியாகத்தான் இருக்கும். அப்படி இருக்குமானால் அதிமுகவின் ராஜ்யசபா உறுப்பினர்கள் அமைச்சரவையில் இடம்பெற வாய்ப்புண்டு. இந்த நிலையில் பாஜக மற்றும் அதிமுக இடையே அதிகார பகிர்வு, தொகுதி ஒதுக்கீடு மற்றும் தலைவரை ஏற்றுக்கொள்வது போன்றவை உள்ளிட்ட முக்கியமான அம்சங்கள் எதிர்கால அரசியல் நிலைப்பாட்டில் தீர்மானிக்கப்படுகின்றன. சமூக ஊடகங்களிலும் அரசியல் விமர்சன வட்டாரங்களிலும் இவை பெரும் விவாதங்களாக மாறி உள்ளன. எது எப்படியோ திமுகவை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையிலும் அதற்கு அதிமுக நிச்சயம் வேண்டும் என்ற கணிப்பிலும் amitshah செயல்பட்டு வருவது ராஜதந்திரமே என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.